Hi viewers, welcome to Chinnakka Samayal. இன்றைக்கி அருமையான கடல மாவு குழம்பு செய்ய போகிறோம். பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி, இளம் பதமாக இருக்கிற தேங்காய் கொஞ்சம் நறுக்கி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போ கடல மாவு ஒரு 50 கிராம், அதாவது 50 கிராம் கடல மாவு எடுத்துட்டுருக்கேன். சலிச்சு எடுத்தாச்சு, சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ அதில் பார்த்தீங்கன்னாக்கா தேவைக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி பதமாக இருக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியை ஊற்றி நல்லா விஸ்கில் வச்சு அடிச்சிருங்க. அடித்து எடுத்துட்டோம்னாக்கா நமக்கு அந்த கட்டி கட்டியாக இல்லாமல் இருக்கிறதுக்காக வேண்டிதான். இப்போ நம்ம அப்படியே எடுத்து ஊற்றிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கிரேவி வந்து சில இடங்களில் கட்டி தட்டுப்படும். அதனால் அந்த கட்டி இல்லாமல் நல்ல விஸ்கில் அடித்து எடுத்து வச்சிடலாம். நமக்கு எந்த அளவுக்கு கிரேவியோட தன்மை வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணியை ஊற்றிக்கலாம். வேறு இதுக்கு அதிகமாக வேறு எதுவுமே நம்ம பயன்படுத்துறது இல்லைங்க, தண்ணி மட்டும்தான். தண்ணி ஊற்றியாச்சு. நல்லா எண்ணெய் காஞ்சதுமே கடுகு பொரிஞ்சிடும். கடுகு பொரிஞ்சிச்சா, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் ஜீரகம் போட்டுட்டு நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை வந்து ரொம்ப வறுத்துற வேண்டாம், கொஞ்சம் கண்ணாடி பதமாகவே இருக்கட்டும். இந்த கடல மாவு கிரேவி பார்த்திங்கனாக்கா அந்த வெங்காயம் தக்காளியை நம்ம நறுக்கிற நேரம் மட்டும்தாங்க அந்த டைமு. அடுத்து பார்த்திங்கனாக்கா அந்த கடல மாவு கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஊற்றிட்டு நம்ம கொதிக்கவே விடுறதில்லை. கொஞ்சம் அப்படியே கொதி திரும்பினதுமே ஆஃப் பண்ணிட போகிறோம். அப்போது இது வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டு, ரொம்ப சீக்கிரமாக தயாராகக்கூடிய ஒரு அருமையான கடல மாவு கிரேவி. பாருங்கள், இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு, பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிடுவோம். கலருக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் மஞ்சத்தூள் பயன்படுத்தலாம். நானும் என்ன மஞ்சத்தூள் பயன்படுத்தின்னு இருக்கேன். இப்போ மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிடுவோம். இது ரொம்ப கருக விடாமல் ஓரளவுக்கு மிதமான சூட்டில் வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்குற மாதிரியே பண்ணலாம். இந்த கிரேவி வந்து சூப்பராக, அதாவது டக்குன்னு ரெடி ஆகும். பட் ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எதுக்கு வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். அதாவது சாதம், சாம்பார், அதாவது சப்பாத்தி, இட்லி, தோசை, அது இல்லாமல் நம்ம களி செய்வோம் இல்லையா, களி, இந்த மாதிரி எதுக்கு வச்சு சாப்பிட்டாலும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் இந்த கடல மாவு கிரேவி. இந்த தேங்காய் கொஞ்சம் இளம் பதமாக நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா கடல மாவு குழம்புன்றது வந்து பார்த்திங்கனாக்கா வலுவலு நல்லா திக்காக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அந்த தேங்காய் போட்டிருக்கிறதே வந்து நமக்கு பல்லுக்கு தட்டுப்படும். அப்படி கடித்து சாப்பிடும்போது ஒரு இன்னொரு கூடுதலான ஒரு சுவையை கொடுக்கும். அதுக்காக தான் இந்த தேங்காய் போடுறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு. இப்போ இதுக்கு 50 கிராம் கடல மாவு எடுத்து நம்ம வந்து அந்த கரைசல் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி தக்காளி வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கட்டும். அதனால் தக்காளி வந்து நறுக்கி போட்டிருக்கேன். தக்காளி வந்து ரொம்ப ட்ரையாக வதக்காமல் ஒரு முக்கால் திட்டம், அதாவது தக்காளியோட பச்சை வாசம் போயிட்டு நல்லா வதங்கிடுச்சின்றது அளவுக்கு இருந்தாலே நமக்கு போதுமானது. தக்காளியோட அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். அந்த வதங்கினதுக்கப்புறமா நம்ம அதுக்கு தேவையான மசாலா, சிக்கன் மசாலானா சிக்கன் மசாலா, வீட்டு மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, குழம்பு மிளகாத்தூள், கரம் மசாலா கண்டிப்பாக கொஞ்சமாக போட்டுக்கோங்க, வேறு எதுவும் வேண்டாம். இப்படி நமக்கு வீட்டில் இருக்கிற சிக்கன் மசாலா போட்டால், சாரி, வீட்டில் இருக்கிற குழம்பு மிளகாத்தூள் வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம், அந்த குழம்பு மிளகாத்தூள் போட்டாலும் ஓகே, இல்லை சிக்கன் மசாலா போட்டுக்கிட்டாலும் ஓகே. எப்படி போட்டாலும் எது போட்டாலும் அந்த அளவு அந்த எதை நம்ம பயன்படுத்துகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரியான சுவை நமக்கு இருக்கும். இப்போது நான் கூடுதலாக வந்து ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டு அதனால் கொஞ்சமாக வெறும் மிளகாத்தூள் போட்டிருக்கேன்.
போதும். தக்காளியோட இந்த பதம் பார்த்திங்கனாக்கா நமக்கு அந்த பச்சை வாசம் போகணும். இப்போ அந்த பச்சை வாசம் போகணுன்னா நாம் என்ன செய்யணும்னா, தக்காளி வந்து மோஸ்ட்லி அப்படியே இருக்கும். அது வந்து நமக்கு அந்த ஈரத்தன்மை போகிறதுக்கும் தக்காளி வாசம் போகிறதுக்கும் நம்ம வந்து கொஞ்சம் வந்து கரம் மசாலா போட்டோம். கரம் மசாலா போட்டாச்சு, கொஞ்சம் சிக்கன் இது போட்டுட்டு கல் உப்பு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இதை தூள் உப்பு பயன்படுத்த வேண்டாம். இந்த மசாலா கலவைக்கு வந்து கல் உப்பு நம்ம பயன்படுத்தும் போது அது என்ன பண்ணும், மசாலா கலவை வந்து கடாயில் ஒட்ட விடாமல் பார்த்துக்கும். பச்சா நல்லா வந்துருச்சு. ஒரு தரமான சூழலுக்கு வந்து உடனே நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா கடல மாவு, அதை அப்படியே எடுத்து கொட்டிடுங்க. இப்போ நமக்கு இப்போ இந்த கொட்டும் போது பார்த்திங்கனாக்கா நமக்கு கொஞ்சம் சூடு அந்த சிம்மில் தான் இருக்கும். பட் அந்த சூடு ஏற ஏற இந்த கிரேவி வந்து திக்னஸாக வரும். அப்படியே வந்து குழம்பி கெட்டியாக நிற்கும். அந்த தருணத்தில் நமக்கு இந்த தன்மையே போதுமா இல்லை இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாமான்ற மாதிரி பார்த்து உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி மறுபடியும் கூட கூடுதலாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இவ்வளோ தாங்க மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது பார்த்திங்கனாக்கா லேசாக அப்படியே கொதிக்க விட்டுருவோம். இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஏற்கனவே எடுத்து கொத்தமல்லி சுத்தம் பண்ணி அலம்பி எடுத்து வச்சுருப்போம். நல்லா நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம நிறைய கொதிக்க விட வேண்டாம். பாருங்கள், நிறைய கொதிக்க விடல. அந்த கொதி திரும்பினாலே போதுமானது. கொதி திரும்பினாலே போதும். இது இப்போ நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துருங்க. டேஸ்ட்டு பார்த்துட்டு சால்ட் எல்லாம் கரெக்டாக இருக்குது, காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கா, ஓகே. இப்போ அந்த நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லியை அப்படியே தூவிட்டு எடுத்து வச்சுருங்க. கொதிக்க விடவே வேண்டாம், கொதிக்கவே வேண்டாம். இதை பாருங்க, நம்ம எவ்வளோ தண்ணியாக இருந்தாலும் அந்த திக்னஸ் மட்டும் எப்படி வந்துச்சு பார்த்தீங்களா? பக்கா வந்து கடல மாவு கிரேவி பதத்துக்கு தயாராகிடுச்சு. இப்போ இதுக்கு காம்பினேஷனுக்கு வந்து நான் வந்து சைடிஷ் வந்து தோசை தான் எடுத்துகிட்டு இருக்கேன். இட்லிக்கும் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த தோசைக்கு வழக்கமாக நம்ம செய்கிற மாதிரி தான் என்ன தேவையோ மாவு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் சால்ட்டும் கொஞ்சம் சோடா மாவும் போட்டு தண்ணியை ஊற்றி நல்லா விஸ்கில் அடிச்சிக்கலாம். கட்டி இல்லாமல் அடிச்சிருவோம். கட்டி இல்லாமல் அடிச்சுட்டு இப்போ நம்ம மோஸ்ட்லி பார்த்திங்கனாக்கா நம்ம என்ன பண்ணுவோம், அப்படியே எடுத்து இது பண்ணிடணும். நான் மாவு எடுத்து வச்சுட்டு அந்த புளிப்புத்தன்மை வந்து அதிகமாக இருக்கக்கூடாது அப்படின்றதுனால காலையில் எழுந்து தான் மாவையே தனியாக எடுத்து வைப்பேன். எடுத்து வச்சேன். இது வந்து இட்லி பதத்துக்குங்க. இந்த திக்னஸ் வந்து இட்லி பதத்துக்கு. இப்போ இதை அப்படியே எடுத்து இட்லி ஊற்றலாம். ஆனால் இப்போ நான் தண்ணி சேர்த்துட்டு தோசை செய்யணுன்றதுக்காக வேண்டி தோசைக்காக இன்னும் கொஞ்சம் சேர்த்து தண்ணி ஊற்றிருக்கேன். சரியா? தண்ணி ஊற்றிட்டு செய்யுங்க. இந்த தோசைக்கும் அந்த கடல மாவு கிரேவிக்கும் அவ்வளவு மாசாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா உள்ள இழுத்துட்டேன் அவசரத்தில்.
நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். செய்து சாப்பிட்டு பார்த்தா தான், சொன்னால் தெரியாது. நீங்கள் இதை பார்த்தா கூட புரியாது. அதை செய்து பார்த்து சாப்பிட்டு பார்க்கும்போது தான் அதனுடைய சுவை எப்படி இருக்குன்னு தெரியும். அவ்வளோ சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளி சூப்பர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி சிம்பிளாகவும் இருக்கும், செம்ம அருமையாகவும் இருக்கும். அருமையான ஒரு கடல மாவு கிரேவி தோசைக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது. நீங்களும் செய்து சாப்பிடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க தயவுசெய்து பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்த மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ஷேர் பண்ணுங்கள், நட்புகளுக்கு பகிருங்க, அவங்களோட கருத்துக்களையும் கேட்டுக்கலாம். சரிங்களா? அருமையான பாருங்கள், காலையில் டிஃபன் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள்.
கடல மாவு கிரேவியும் தோசையும் வச்சுருக்கேன். செம மாசான டேஸ்ட்டு. நிஜமாக சொல்லும்போது தெரியாது, அதை சுவைக்கும் போது தான் தெரியும். சாப்பிட்டு பார்த்துட்டே நீங்கள் சொல்லுங்கள். அருமையான சின்னக்கா சமையலில் ஒரு கடல மாவு கிரேவியும் தோசையும் செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். ஒரு லைக் கொடுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.